Aathma Prakash YouTube channel நேர்களுக்கு எனது அன்பான வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். நேற்று ஒரு நண்பர் எனக்கு கூப்பிட்டிருந்தார். அவருடைய கால் வந்து ரொம்ப தெய்வீகத்தன்மையாக இருந்தது. எப்படின்னு சொல்லலாம்னா, சார் நீங்கள் வந்து கதிரேசன் ஐயாவை பற்றியும் கேளக்கியசித்தர் ஐயாவை பற்றியும் சொன்னீங்க. நேற்று என்னுடைய வீட்டில் உட்காந்து கொஞ்ச நேரம் இரண்டு பேருடைய மந்திரத்தையும் சொன்னேன். ஒரு வித்தியாசமான ஒரு உடல் சூழலும் மனமும் ஒரு அனுபவம் ஏற்பட்டது. திடீர்னு ஒரு நல்ல நறுமணமான ஒரு ஸ்மெல், அது என்னால் உணர முடிஞ்சது. ரொம்ப ஆத்மார்த்தமாக இருந்தது. உங்கள் சேனலை நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். நீங்கள் சித்தர்களை பற்றியும் அமானுஷ்யங்களை பற்றியும் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த அனுபவங்களை பற்றியும் சொல்கிறீங்க. முதல்ல யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்க, ஒரு 5 நிமிடம் நம்மளுக்கு டைமு பாஸ் ஆகட்டுமேன்னு சொல்லி தான் பார்த்தேன். ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி நுரையீரல் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை பற்றி கேள்விப்பட்டேன். இது ஆச்சரியம் மட்டும் எனக்கு கொடுக்கல, தொடர்ந்து உங்களை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லக்கூடிய எண்ணத்தையும் கொடுத்தது. நான் கட்டாயமாக வர 13ஆம் தேதி உங்களை வந்து பார்க்கணும், எனக்கு சந்திக்கிறதுக்கு நேரம் கொடுங்க அப்படின்னாரு. நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, எப்போதுமே பொய் பேசக்கூடாதுங்க. அடுத்தவங்களுடைய டைமை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. உங்களுக்கு அது பண்ணி கொடுக்குறோம், இது பண்ணுறோம், உங்கள் வாழ்க்கை இப்படி மாறிடும், அதெல்லாம் இல்லை. இறைவனும் சித்தர்கள் நினைத்தால் மட்டுமே அது சாத்தியம். அவங்களுடைய ஒரு அடிமையாக நான் இருக்கேன், அவ்வளோதான். ஒன்றும் இல்லை. இன்றைக்கி நம்ம இந்த தொகுப்புக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சரியாக இந்த வீடியோ நீங்கள் கேட்க போகும்போது ஹாஸ்பிட்டல், கிளினிக், மெடிக்கல் ஷாப் ஒன்று அதை போயிட்டு வந்திருப்பீங்க. இல்லை இந்த வீடியோ கேட்டுட்டு அதை தாண்டியோ இல்லை அதை பார்க்காமையோ நீங்கள் போக மாட்டீங்க. அதே மாதிரி படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயமோ உங்களுடைய அடுத்த கட்ட தொழில் வளர்ச்சிய விஷயமோ இன்றைக்கி உங்களோட உயர் அதிகாரினால் உங்கள் வீட்டில் இருக்க யாராவது ஒருத்தவங்களால் நீங்கள் டென்ஷன் ஆகக்கூடிய காலகட்ட நாள் இன்றைக்கி. இன்றைக்கி கோபத்தை எல்லாம் குறைச்சிக்கோங்க. இன்றைக்கி வந்து பயிர் வகைகள், சுண்டல் வகைகள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா லிக்விடான ஐட்டங்களை வந்து நீங்கள் இன்றைக்கி சாப்பிடணும்னு தோணும். அதே மாதிரி காரசாரமான உணவுகளை இன்றைக்கி தவிர்க்கணும்னு நீங்கள் சில பேர் முடிவு பண்ணியிருப்பீங்க, சில பேர் தவிர்க்க முடியாமல் சாப்பிட்ருப்பீங்க. உங்களுடைய தொழில் வளர்ச்சி, தொழில் மாறலாமா, தொழில் டெவலப்மெண்ட்டு இன்றைக்கி பெரும்பாலும் நீங்கள் உடைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பற்றி தேடி போகக்கூடிய விஷயம் இருக்குது. சில பேர் இன்றைக்கி நான்வெஜ் சாப்பிடணும்னு சொல்லக்கூடிய எண்ணம் தானாக வரும். ரோட்டு கடையில், ரெஸ்டாரண்ட்டுக்கு போகாமல் கொஞ்சம் பட்ஜெட்லேயே முடிச்சுக்கலாம்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள்லாம் இன்றைக்கி வரும்னு சொல்கிறத ஐயா சொல்லியிருக்கார். இந்த எண்ணங்கள், இந்த செயல்பாடுகள் உங்களை சுற்றி நடந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க.
பெற்றவங்களே மகளுக்கு சூனியம் எல்லாம் வைக்க முடியுமா? நடந்திருக்குங்க இந்த சம்பவம். சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவம் தான். கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி ஒரு அலுவலகத்துக்கு ஒருத்தர் வந்து என்னை சந்தித்தார். சந்திச்சுட்டு வந்து கையை கட்டி உட்காந்துட்டாருங்க. உட்காந்துட்டு, என் பொண்ணை பற்றி நான் கேட்கணும் சாமி. அப்படிங்களா, சரி. பொண்ணுடைய ஜாதகம் எதாவது கொண்டு வந்திருக்கீங்களா? இல்லை சாமி. சரி, பொண்ணுடைய பேர் சொல்லுங்கள். ஒரு குறிப்பிட்ட பேர் சொன்னார். மாப்பிள்ளையுடைய பேர் சொல்லுங்கள். என்ன சாமி சொல்கிறீங்க? என் பொண்ணு கல்யாணம் ஆச்சுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? சார், நீங்கள் வந்த நேரத்தை, நீங்கள் பேசக்கூடிய பேச்சையும் உங்களுடைய துணியும் வச்சு பார்க்க போகும்போது, நீங்கள் உள்ளே வரம்போது பைரவர் குலைச்சிட்டு இருந்தார். நீங்கள் அந்த பைரவரை திட்டு நீங்கள் மனசார. ஏன்னா இங்கே பிரசன்னத்தில் தெளிவாக சொல்லுது, உங்கள் பொண்ணுக்கு சூனிய வச்சவது நீங்கள் தான் அப்படின்னு சொன்னவனே அவருக்கு அப்படியே குபு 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 குபுன்னு வேர்த்து அப்படியே அப்படியே வடிஞ்சு போச்சு. அப்போ வரைக்கும் என் பக்கத்தில் உட்காந்துட்டு இருந்த சில நண்பர்கள், சரி டீ சாப்பிட போகிறாங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுட்டேன். அப்போ அவர் ஃப்ரீயாக என்கிட்ட பேசுகிறாராம். அப்போ வந்து, அதாவது தான் இஷ்டப்படி தான் நடக்கணும், தான் இப்படித்தான் இருக்கணும், தான் பொண்ணோ பையனோ இப்படித்தான் இருக்கணும் சில பெற்றோர்கள் இருக்காங்க. கொண்டு போய் அந்த பொண்ணுக்கு சூனியை வச்சு அந்த பொண்ணுக்கு பீரியட்ஸ் வந்து ரெகுலராக இல்லாமல் இன்ரெகுலராக ஆயிடுச்சு. அதாவது எப்போ வேணால் வரும், எப்படி வேணால் வரும், அந்த மாதிரி ஆகிப்போச்சு. எதுக்காக? மாப்பிள்ளை நான் சொன்ன விஷயத்தை நீ தேர்ந்தெடுக்கலை, அதுக்காக நீ எப்படி வேணால் போ, நாசமாக வேணால் போ. பெற்றவங்க இப்படிப்பட்ட படுபாவிகள்லாம் வந்து உட்காந்து கேட்குறாங்க. நான் சொன்னேன், உங்களுக்கு இன்னும் ஒரு மூணு வருடம் 2 மாதம்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக பெராலிசிஸ் வந்துடும். நீங்கள் செய்த பாவம் நிச்சயமாக உங்களை விடாது. யாருக்கு ஆந்தாலும் தீங்கு நினைக்கக்கூடாது நண்பர்களே. நான் அதை தான் இந்த சேனல் மூலியமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். வெறும் வந்து மனுஷங்க மனுஷங்க என்றைக்கு உதவியாக இருங்க. பெத்த பொண்ணுக்கே வச்சுருக்காங்க சூனியத்தை கொண்டு போய். பாருங்கள், எவ்வளோ கொடுமையான விஷயம் பாருங்கள். அதாவது எதுவுமே தெரியாது, எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பேர் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. சொல்லணுன்னா என்ன வேணால் அவங்களுடைய சீக்ரெட் சொல்லிடலாங்க, அவங்க அவமானப்பட்டு போயிடுவாங்க. தனி மனிதனே அவமானப்படுத்தக்கூடாது. பெத்த பொண்ணுக்கே சூனியம் வச்சுட்டு வந்து பொண்ணு எப்படி இருக்கான்னு கேட்குறான் பாருங்க என்கிட்ட வந்து. அவனுக்கெல்லாம் என்ன மரியாதை ஃபஸ்ட்டு? தயவு செய்து பெற்றோர்கள் ரொம்ப கண்மூடித்தனமாக அவங்க ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னா அந்த வாழ்க்கையை விட்டுடுங்க.
ரொம்ப பாவம், பிறரை வந்து துன்பப்படுத்தக்கூடாது. நண்பர்களே, சூனியம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் 100% இருக்குது. நான் இல்லைன்னு மறுக்க முடியாது. ஏனென்றால் நானும் சில நேரங்களில் அதை தாண்டி வந்திருக்கேன். ஆனால் எல்லா நேரங்களும் எல்லாருக்கும் சூனியம் வைக்க முடியாது. யாரும் பயப்படாதீங்க. சூனிய பாதிப்பு இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு தினமும் சாயந்தரம் 6 to 7 போய் கந்த சஷ்டி கவசத்தை ஒரு முறை பாடிட்டு ஒரு அரை மணி நேரம் உட்காந்துட்டு வந்தீங்கன்னா சூனியம் என்கின்ற ஒரு விஷயம் உங்களை தாக்காது. சரியாக 6 to 7 என்று குருநாதர் சொன்னது. வேறு ஒன்றுமே பண்ண வேண்டாம். நீங்கள் போகிறீங்க, அவங்க வீட்டு பக்கத்தில் எந்த முருகன் கோயிலில் முருகன் பேர் முருகனுடைய பேர் கொண்ட கோயிலாக இருக்கணும், அந்த கோயிலுக்கு போங்க, உட்காருங்க, கந்த சஷ்டி கவசத்தை ஒன்று படிங்க, ஒன்று கேளுங்க. 6 to 7 வரை 7 மணிக்கு வீட்டுக்கு வந்துடுங்க. எந்த சூனியமும் பக்கத்தில் வராது. இது உண்மை, இது சத்தியம். இதை நான் சோதித்து பார்த்து பயனடைஞ்சு நிறைய பேர் சொன்ன ரிவ்யூவை நான் உங்களுக்கு சொல்கிறேன். காரணம் இல்லாமல் என்னுடைய குருமார்கள் எனக்கு ஒன்றும் சொல்லலை. அந்த பெத்த அப்பானே வந்து பிள்ளைக்கு சூனியை வச்சு அந்த புள்ள பொண்ணு பாவங்க. அந்த பொண்ணை பற்றி நான் ஐயாட்ட கேட்கும்போது அவர் சொன்னார், மகனே, முற்பிறவியில் ஒரு புறாவுக்கு அவள் செய்த ஒரு பாவம் இப்பிறவியில் அவள் வாழ்க்கையில் இந்த பிரச்சனை வருது. புறாவை அடித்தாலோ புறாவை துன்புறுத்தாவோ வீட்டில் மாதவிடாய் பிரச்சனைகள் வந்துடும். சரியாக பிராணிகளை வளர்க்காமல் இருந்தாவோ, பிராணிகளை திட்டுனாவோ, பிராணிகளை வதைச்சாவோ மாதவிடாய் பிரச்சனைகள் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்துடுது. இது சமீபத்தில் நான் கண்டுபிடித்த ஒரு ரிசர்ச். கர்மா நிறைய வகையில் ட்ராவல் ஆகுது. இது உண்மை. அதை நம்ம எப்பயுமே ஒரு விஷயத்தை பழகி பார்க்கும் போது தாங்க அதில் புரியும். அதான் நிறைய பேர் வந்து ஒன்றுமே தெரியாது, இவர் என்ன சொல்ல போகிறான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து உட்காந்து பார்க்குறாங்க. எனக்கு சில நேரங்களில் வேடிக்கையாகவும் இருக்கும் அவங்களுடைய அறியாமை. ஆனால் என்னுடைய கடமை தேடி வந்தவர்களுக்கு நல்வழி காட்டணும்னு சொல்லிட்டு தான். வருகின்ற 13ஆம் தேதி பூஜை இருக்குது. எல்லோரும் அவசியம் வந்து கலந்துக்கோங்க. நேரம் கிடைக்கும் போது இந்த மாதம் வர முடியல அடுத்த மாதம் வாங்க, ஆனால் கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்க. நிறைய விஷயங்களை பற்றி பேசுவாங்க, நிறைய பேச வேண்டியது இருக்குது, நிறைய சப்ஜெக்ட் இருக்குது, நிறைய நடந்திருக்கு என்னுடைய வாழ்க்கையில், நிறைய பேசுவோம். இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் தனியாக உட்காந்துக்கோங்க, ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க. உட்காந்துட்டு ஒரு விளக்கு ஏற்றுனாலும் சரி, இல்லை ஏதாவது விளக்கு எரியிற மாதிரி ஏதாவது ஒரு படத்தை பாருங்கள். கதிரேசன் ஐயாவும் கேளக்கியசித்தர் ஐயாவும் மனதார நினச்சிக்கோங்க. 10 நிமிஷம் அந்த மன மாற்றம் எப்படி இருக்கும் பாருங்கள். தயவு செஞ்சு சொல்லுங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில். 10 நிமிஷம் நீங்கள் எந்த இடம் எந்த சூழல் இருந்தாலும் சரி கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.